ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம அருள்மிகு ஸ்ரீ திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோயிலேருந்து நாம் இந்த பதிவுகளை இன்றைக்கி பதிவிட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ கந்தசாமி தெய்வம் அமைந்திருக்கிற இடம் திருப்போரூர். இந்த ஒரு இடத்துல ஊரில் அழகான ஒரு முருகர் கோயிலை தரிசனம் செய்துட்ருக்கோம். திருப்போரூர் அப்படின்ற ஒரு போரூர் அப்படின்ற ஒரு பேரை கேட்டாலே நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு போர் நடந்திருக்கிற இடம் அப்படின்றது புரியுது. இந்த இடத்துக்கு திருப்போரூர் அப்படின்ற எதுக்கு பெயர் பெற்றதுன்னா, இந்த இடம் சிவபெருமான் விண்ணில் இருந்து போர் புரிந்து வென்ற தலம். அதனால் இந்த தலத்திற்கு திருப்போரூர் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் பெற்றது. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் கடலில் இருந்து அசுரனை அழித்த தலம் அப்படின்ற ஒரு சிறப்பு பெருமை வாய்ந்தது. திருப்பரங்குன்றம் நிலத்திலிருந்து போர் புரிந்து வெற்றி அடைந்த தலம். அதே மாதிரி இந்த திருத்தலம் திருப்போரூர் எதிரிகளை வென்று விண்ணிலிருந்து போர் புரிந்து அழித்த தலம் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் உண்டு. இப்போ நம்ம இந்த திருக்கோயிலை தரிசனம் செய்யும் பொழுதும் அருள்மிகு தவத்திரு சிதம்பரம் சுவாமிகள் அவங்க இந்த திருக்கோயிலை அமைத்தார்கள். இந்த பகுதி முதல்ல ஒரு பனங்காடாக இருந்துச்சு. அந்த பனங்காட்டில் அழகான ஒரு பெண் பனை மரத்திலிருந்து இந்த முருகர் முருகப்பெருமான் கந்தசுவாமி தெய்வம் சுயம்புவாய் உருவானவர். அந்த சுயம்புவாய் உருவானவரை தான் இங்கு மூலவராக இங்கு புனுகு சட்டம் மட்டும் பூசி ஆரத்தி செய்யப்படுகிறது. தனியாக உற்சவர்கள் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேதராக கந்தசாமி தெய்வமாக தனியாக உற்சவர்களுக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுகிறது. எழுநூற்றி இருபத்தி ஆறு பாடல்களை அருள் திரு தவத்திரு சிதம்பரம் சுவாமிகள் இந்த முருகப்பெருமானுக்காக பாடியிருக்காரு. பல சிறப்புகள் வாய்ந்தது இந்த திருத்தலம். போர்கள், வாழ்க்கையில் சண்டைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு வெற்றி கிடைக்கும், ஒரு போராட்டத்துக்கு பிறகு ஒரு அமைதி கிடைக்கும் அப்படின்றது தான் முதல் முதல்ல இங்கே நம்ம பலிபீடம் பார்க்குறோம், கொடிமரம் பார்க்குறோம். அதுக்கு அடுத்த பிறகு எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அந்த கோபுர தரிசனங்களை நம்ம தரிசனம் செய்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இதுக்குள்ளே நம்ம போயிட்டு பார்க்கும் பொழுது அழகாக கந்த சஷ்டி கவசம் நிறைய பாடல்கள் எல்லாமே இது அழகாக பொறிக்கப்பட்டிருப்பது ஒரு தனி சிறப்பு. நம்ம கோவில் வளாகத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே தவத்திரும் சிதம்பரம் சுவாமிகளுடைய படங்கள் வைத்து அங்கே அழகாக அவருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யப்படுகிறது. நமக்கு கிரீஷ் மகா அப்படின்றவங்க வீடியோ எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மனசார நம்ம நன்றிகள் சொல்கிறோம். நாம் முருகப்பெருமானை இங்கே நம்ம தரிசனம் செய்துவிட்ட பிறகு அதற்கு அடுத்தபடியாக இங்கே அன்னதானம் சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. அதனால் இங்கே வரவங்க நம்ம யூடியூப் பார்த்துட்டு இந்த கோயிலை தரிசனம் செய்துட்டு வயிறார சாப்பிட்டுட்டு முருகப்பெருமானுடைய சன்னிதானத்தில் தங்களுடைய குறைகள் எல்லாத்தையும் தீர்த்துட்டு நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல எதிர்காலமும் சந்தோஷமும் நிம்மதியும் அமையணும்னு நாங்கள் உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் திருப்போரூர் அப்படின்ற ஒரு இடத்துல ஊரில் அமைந்திருக்கிறது. நம்ம யூடியூப் சேனல் யூடிஓ ஒரு ஸ்பேஸ் வச்சு டிவின்னு போடுங்க. Universal Temple Organisation T V YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ கந்தசுவாமி தெய்வத்துக்கு அரகரோகரா.